11ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 3 தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இந்த வீடியோவிலே Mn2+ மற்றும் Cr3+ ஆகியவற்றின் எலக்ட்ரான் அமைப்புகளை தருக. Give electronic configuration for Mn2+ and Cr3+. பொது தேர்விற்கு எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்வி பார்ப்போம். முதலில் Mn2+ இன் எலக்ட்ரான் அமைப்பை பார்ப்போம். மாங்கனீஸின் அணு எண் 25. மாங்கனீஸில் 25 எலக்ட்ரான்கள் உள்ளன என்பதை நாம் அறிவோம் அல்லவா? மாங்கனீஸ் தன்னுடைய இணைதிறன் கூட்டிலிருந்து 2 எலக்ட்ரானை இழப்பதன் மூலமாக Mn2+ நேர் அயனியாக மாறுகிறது. ஆக Mn2+ இல் 23 எலக்ட்ரான்கள் உள்ளன. ஆஃப்பா தத்துவத்தின்படி Mn2+ இன் எலக்ட்ரான் அமைப்பு 1s2, 2s2, 2p6, 3s2, 3p6, 3d5. ஆக இதுவே Mn2+ உடைய எலக்ட்ரான் அமைப்பு. குரோமியம் 3+ இன் எலக்ட்ரான் அமைப்பை பார்ப்போம். குரோமியத்தின் அணு எண் 24. ஆக குரோமியத்தில் 24 எலக்ட்ரான்கள் உள்ளன. இந்த 24 எலக்ட்ரான்களில் 3 எலக்ட்ரான்கள் இணைதிறன் கூட்டிலிருந்து நீக்கப்படும் பொழுது கிடைக்கப்பெறுகின்ற அயனிதான் Cr3+. Cr3+ இன் எலக்ட்ரான் அமைப்பு. குரோமியம் 3+ இல் மொத்தமாக 21 எலக்ட்ரான்கள் உள்ளன. எனவே ஆஃப்பா தத்துவத்தின்படி 1s2, 2s2, 2p6, 3s2, 3p6 மீதமுள்ள 3 எலக்ட்ரான்கள் 3d கூட்டில் இடம்பெறுகின்றன. இதுவே குரோமியம் 3+ இன் எலக்ட்ரான் அமைப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.